மணிவிளக்கில் பிறந்த கதையை உங்களுடைய முன்பதாக சமர்ப்பணம் செய்கிறோம். ஆண்டி மாயாண்டி வையகத்தில் பேயாண்டியாக பிறந்தாண்டி.
ஆமா,
ஆண்டி மாயாண்டி சுடலை வருவார், நமக்கொரு நாள் பயம் இல்லையே. ஏ கையில நல்ல கையில இலே கையில இலே
அந்த கையில
அந்த கையிலாச மலை அதிலே மலையதிலே
கையில நல்ல கையில கையில
நல்ல கையிலே
அந்த கைலாச மலையதீன மலையதீன
ஆதிசிவன் மலம் இருக்க மலம் இருக்க
அவம்மா வலமீறிக்க
அம்மை பார்வதியால் இடம் இருந்தாள் இடம் இருந்தாள். முக்கோடி தேவர்களாம் தேவர்களா
அந்த தேவர்களா
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் ரிஷிகளும்
முக்கோடி தேவர்களா தேவர்களா
முக்கோடி தேவர்களா
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களா ரிஷிமார்களா.
சங்கத்தாரா சமயக்காரா தானவரா வானவரா இந்திரன இறைய இந்திரன இறைய கும்பமுனி குடமோனியா.
கும்பமுனி குணமோனியா.
ஆதி கைலாசமலை எனும் பர்வதத்தில் ஆண்டவராகிய சிவபெருமான் பார்வதிதேவி இடது பாகத்திலே அமர வைத்தவராய் முப்பத்தி எட்டு முக்கோடி தேவர்கள், சங்கத்தார் சமயத்தார் தானவர்கள் வானவர்கள், இந்திரர் இறையவர் கின்னரர் கிம்புருடர்கள், பூத வைசாசர் தும்புரு நாரதர் சித்த வித்யாதரர் எல்லோரும் ஒருவாக வந்திருக்க பகவான் பார்வதியை பார்த்து சொல்லுகிறார்.
சரி, ஆமா, வைத்தவராக நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், ஆமா, சரி, அப்படி சரிதான். என்ன சொல்றாரு?
வாடி பெண்ணே பார்வதியே பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
பாரில் உள்ள உயிர்களுக்கு உயிர்களுக்கு அடியளந்திய வாரே நம்ம வாரே நம்ம அடியளந்திய வருமளவோ வருமளவோ
நான் வருமளவோ
வார கையிலே நீ இருப்பாய்
இருப்பாய்,
கையிலே நீ இருப்பாய் நீ இருப்பாய்
படியளந்து வருமளவோ வருமளவோ
வருமளவோ
பார கையிலே நீ இருப்பாய் இருப்பாய், பார கையிலே நீ இருப்பாய் நீ இருப்பாய்.
ஆமையா. பெண்ணே பார்வதி, பிரம்மனால் படைக்கப்பட்ட மனுபேதங்களுக்கு படியளந்து விட்டு வருகிறேன் அம்மா என்று விடையேறும் பெருமாளாகி சிவபெருமான் பூலோகத்திலே வந்து எப்படி படியளக்கிறார்?
சுவாமி. சரி, போய் வாருங்கள் சுவாமி. சரி, எப்படி
நாளி நல்ல தீனை எடுத்து
திணை எடுத்து
நாடியெல்லாம் படியளந்தார்.
நாடி நல்ல திணை எடுத்து
நாளி திணை எடுத்து
நாடு எல்லாம் படியளந்த
மறைக்கால் நல்ல தீனை எடுத்து
திணை எடுத்து
மண்டலங்கள் படியளந்தார். நாளி திணையெடுத்து நாடி எல்லாம் படியளக்கின்றார்.
மறைக்கால் திணை எடுத்து மண்டலம் எங்கும் படியளக்கிறார்கள்.
ஆளாக்கி திணையெடுத்து அகில உலகங்கள் படியளந்தார்.
சரி, வழக்கமாக
ஒரு நாள் ரெண்டு நாளா ஆண்டவன் படியளந்து விட்டு வரக்கூடிய நேரத்தில் அன்னை பராசக்தி பாரதியானவள் நினைக்க
அம்மா என்னம்மா நினைக்கிறாங்க?
நினைக்கிறாள், நம் கணவனாகி சிவபெருமான் தினந்தோறும் படியளக்கப் போகிறேன் என்று போகிறார், வருகிறார்.
என்ன இவங்க தினந்தோறும் படியளக்க போறேன் போறேன்னு போறாங்களே,
உண்மையிலே படியளந்து விட்டுத்தான் வருகிறாரா
இல்லை படைத்த ஜீவன்களை பட்டியாகத்தான் போடுகிறாரா
என்பதை பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி பத்தினியால் உத்தமியால் எண்ணும் கொண்டு தேவலோகத்து தச்சனாக விளங்கும் விஸ்வகர்மாவை வரவழைத்து காஞ்சிர வனத்திலிருந்து கட்டை வெட்டி கட்டை சிமிழ் கடைந்து கொண்டு வா என்று சொன்ன.
என்று. சரி, ஆமா, சரி,
அவ்வாறு கட்டை சிமிழ் கடைந்து கொண்டு கையிலே கொடுத்தார்.
ஆமா,
சிவனை கையிலே வாங்கினாள் செயலை பார்வதா தேவியானவள்.
அப்படி
ஈரறிவு உயிராகி சிற்றரும்பை பிடித்து சிமிழ் கூட்டுக்குள்ளே அடைத்து திருக்காணி பூட்டு போட்டு பூட்டி
சரி, சேலை முந்தானையிலே முடிந்து எங்களுக்குள் சொருகிக் கொண்டார்கள்.
பகவானும் படியளந்து விட்டு வருகிறார்.
சரி,
அன்னை பராசக்தி பார்வதியானவள் பகவான் வரக்கூடியவளை எப்படி அமர்ந்திருக்கிறாள்?
ஆமாம், எப்படி எப்படி
அரணரை கண்ட போது அடிவணக்கம் செய்யாமல் பகவானை கண்ட போது பாத பணிவீடைகள் செய்யாமல் மௌனமாக இருந்து கொண்டார், மௌனமாக இருந்து கொண்டார். மங்கை உமை பார்வதியா
மௌனமாக இருந்து கொண்டார், மௌனமாக இருந்து கொண்டார் மங்கை பார்வதியா.
அரணாரை கண்டபோது அடிவணக்கம் செய்யாமல்
பகவானை கண்டபோது பாத பணிவிடைகள் செய்யாமல்
மௌனமாகவே அமர்ந்திருக்கிறாள்.
ஆமா
பகவானும் படியிழந்து விட்டு வருகிறார். பெண்ணையே பார்வதி என்று பார்த்தாலும் நான் படியிழந்து விட்டு வரக்கூடிய நேரத்தில் பன்னீர் செம்பில் ஜலம் கோரி வந்து பாத பணிவிடைகளை முடிப்பாய் அம்மா.
சுவாமி, நேரத்திலே அப்படியே ஆமா சுவாமி, இந்த தினத்திலே தாங்கள் எங்கு சென்று விட்டு வருகின்றீர்கள்?
இந்த தினத்திலே ஏன் மௌனமாக இருக்கிறாய்? படியிழந்து வருகிறேன்.
படி அளந்து விட்டு வருகிறீர்கள். தினந்தோறும் படி அளக்க போறேன் படி அளக்க போறேன்னு சொல்லிட்டு போறீங்களே, அப்படி யார் யாருக்கெல்லாம் தாங்கள் படி அளக்கிறீர்களோ என்ன?
ஆமா பார்வதி, கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும், கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லுணவு தந்து போற்றும் நாதன், புல்லுணவு தந்து போற்றும் நாதன், சர்வகுணம் போல சகலமும் நீயே, சர்வகுணம் போல. கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் தாயின் கருப்பைக்குள் இருக்கும் சிசு வரைக்கும் படியிழந்து விட்டுத்தான் வருகிறேன்.
சரி, அது ஒருபோதும் உங்களால் முடியாது சுவாமி.
ஏன் பார்வதி?
என்னிடத்திலே இந்த தினத்திலே இரண்டு ஜீவன் பட்டினியாக இருக்கிறது சுவாமி. ஆமா, இரண்டு ஜீவன் பட்டினியாக இருக்கிறது. எங்கே அந்த ஜீவனை காட்டு என்று சொன்னார் பகவான். பார்த்தால் அம்பிகை பார்வதியானவள் இங்கு வைத்து காண்பித்தால் இந்த கடமந்த கலாரம் முடிஞ்சிடும்.
சரி, ஆகினால்
தேவர் சபையை கூட்டுங்க, அங்கு வைத்து காண்பிக்கின்றேன்.
பகவானும் பார்வதியும் தேவலோகம் வருகிறார்கள்.
ஆமா
அன்னை பராசக்தி பார்வதியானவள் சிங்கவாழை இலை அறுத்து விரித்து சிவன் கூட்டுக்குள்ளே முடிந்து வைத்திருந்தாளே சித்தரும்பு, அந்த சிற்றரும்பை அப்படியே எடுத்து இலையில ஊற விட்டாள்.
சரி, அறுத்து விரித்து ஆமா சரி அப்படி
சிற்றரும்பு வாய்தனில் திணையரிசியை கவ்விக்கொண்டு சுற்றி சுற்றி சூழவட்டம் போட்டுக் கொண்டு வருகிறது.
ஆமா அப்படி
பகவானுடைய பாதார விந்தங்களில் விழுந்து அடியால் நான் செய்த பிழை செய்த பிழை
என்ன சொல்கிறார்கள்? செய்த பிழை
அரணாரே பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும்,
அடியால் நாம் செய்த பிழை செய்த பிழை அரணாரே பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும்.
செய்த பிழை தெரியாமல் செய்த பிழை செய்த பிழை
செய்த பிழை
ஆரே சிவநாத பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும்.
அறைக்குள்ளே இருந்தாலும் இந்த அரனறிய மாயம் இல்லை. செப்புக்குள்ளே இருந்தாலும் ஆதிசிவனறிய மாயம் இல்லை. சிவனுக்குள்ளே இருந்தாலும் சிவனுக்குள்ளே இருந்தா ஆதி சிவனறியா மாயம் இல்லை. அறைக்குள் இருந்தாலும் அரனறியாத மாயமில்லை பெண்ணே
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவன் அறியாத மாயமில்லையே.
என்று பாதத்தில் விழுந்து.
அப்படி.